தான் 13 கிடைத்தது முதலாவது. இரண்டாவது, இந்தியாவின் அழுத்தம், பிராந்திய பேரரசின் அழுத்தம் இருந்தபடியால் தான் அது யாப்புக்குள் நுழைந்தது. எனவே இலங்கை தீவில் நீடித்திருக்கும் முதலாவது தீர்வு முயற்சி என்று பார்த்தால் அங்க ஒன்று தமிழ் மக்கள் போராடி இருக்கிறார்கள். இரண்டாவது, ஒரு மூன்றாவது தரப்பின் பலமான பிரசன்னம் இருந்தது. இது முதலாவது. இரண்டாவது, பிரபாகரன் ரணில் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கைக்கு பின் அமெரிக்க பேரரசு இருந்தது. அதன் கருவியாக நோர்வே நாட்டுக்குள் இறங்கியது. இணை அனுசரணை நாடுகள் என்று சொல்லி மேற்கத்திய நாடுகள் மற்றும் ஜப்பான் என்பவை இணைந்து என்ன நடக்குது என்பதை அடிக்கடி இந்தியாவுக்கு ரிப்போர்ட் பண்ணிக்கொண்டு ஒரு சமாதான முன்னெடுப்பு நிகழ்ந்தது. இங்கேயும் ஒப்பீட்டளவில் நீண்ட காலம் பேச்சுவார்த்தைகள் நடந்தன. இந்த சமாதான முயற்சிகளின் போதும் ஒரு மூன்றாவது தரப்பின் பலமான பிரசன்னம் இருந்தது. ஸ்காண்டினேவிய போர் நிறுத்த கண்காணிப்பு குழு நின்றது. இரண்டாவது, தமிழ் மக்களுடைய போராட்டம் தொடர்ந்தும் இருந்தது. ஒரு கருநிலை அரசு இருந்தது. இந்த ரெண்டு பலங்களும் இருந்தபடியால் தான் அந்த உடன்படிக்கையும் ஒரு குறிப்பிட்ட காலம் சீவித்தது. மூன்றாவது, நிலைமாறு கால நீதி. இங்க ஐநா ஒரு தரப்பாக, மூன்றாவது தரப்பாக பலமான பிரசன்னத்தை கொண்டிருக்கவில்லை. இதுவே அதன் தோல்விக்கு ஒரு காரணம். நிலை மாற்றம் நடக்காத ஒரு நாட்டில் நிலைமாறுகால நீதியை அமுல்படுத்த முயற்சித்தார்கள். அது அடுத்த காரணம். தமிழ் மக்கள் போராடவில்லை. மைத்திரி கவிழ்த்தார். நிலைமாறுகால நீதி தோல்வியுற்ற பரிசோதனையாக மாறியது. எனவே தொகுத்து பார்க்க என்ன தெரியுது? தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டுமாக இருந்தால் கடந்த ஒரு நூற்றாண்டுக்கு மேலான அனுபவம் என்னவென்றால் ஒரு மூன்றாவது தரப்பின் பிரசன்னம் வேண்டும். இல்லை என்றால் சிங்கள பௌத்த அரசு அசையாது. இரண்டாவது, தமிழ் மக்கள் போராட வேண்டும். இதைத்தான் முதல் சொல்லணும். தமிழ் மக்கள் போராட வேண்டும், ஒரு மூன்றாவது தரப்பின் பிரசன்னம் வேண்டும். இல்லை என்றால் தீர்வு இல்லை என்பதுதான் கடந்த ஒரு நூற்றாண்டுக்கு மேலான அனுபவம். சரி, இப்ப வா வருவோம். அப்படி என்றால் தமிழ் மக்கள் தீர்வுக்கு என்ன செய்வோம்? மிக எளிமையான தர்க்கம். தமிழ் மக்கள் போராட வேண்டும். தமிழ் மக்கள் தங்களை ஒரு தேசமாக திரட்ட வேண்டும். தமிழ் மக்கள் தங்களை ஒரு தேசமாக திரட்டுவதன் மூலம்தான் தமிழ் மக்கள் ஒரு பவர் சோர்ஸாக வரலாம், ஒரு பல மையமாக வரலாம். இன்றைக்கு தமிழ் மக்கள் பல மையம் அல்ல, பல மையங்களாக உடைஞ்சு வருகிறார்கள். பல மையம் அல்ல, பல மையங்கள். இன்றைக்கு தமிழ் மக்கள் யாருக்கும் ஒரு பொருட்படுத்த தேவையான தரப்பு அல்ல.
கொழும்பு சீனாவை நோக்கி போவதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் தமிழ் அரசியலை ஐநா எடுக்கும், அமெரிக்கா எடுக்கும். அங்கதான் எங்களோட தேவை இருக்கு. மற்றபடி நாங்கள் போராடி ஒரு பேரபலத்தை தக்க வச்சிருக்கோம் என்று சொல்ல முடியாது. நாங்கள் சிதறி போன மக்கள், நாங்கள் தூர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். ஒரு வம்சவிருத்தி செய்ய வேண்டிய தலைமுறை நாட்டை விட்டு போகுது. அதனை தக்க வைக்க இந்த அரசியலால் முடியவில்லை. நாங்கள் சிதறிக்கொண்டு போகிறோம். அப்படி பார்க்க தமிழ் மக்கள் முதலில் செய்ய வேண்டிய விடயம் தங்களை ஒரு திரண்ட சக்தியாக உருட்டி திரட்டிக் கொள்வது. தமிழ் மக்கள் தங்களை ஒரு தேசமாக திரட்டுவது, இது முதலாவது நிபந்தனை. அப்பத்தான் தீர்வு வரும். இல்லை என்றால் ஐக்கிய ராச்சியை கொண்டு வந்து அதை ஒரு கட்சி மறைமுகமா அங்கீகரிக்கும், இன்னொரு கட்சி எதிர்க்கும். இப்படித்தான் போகும் தீர்வு முயற்சி. இது முதலாவது. இரண்டாவது, தமிழ் மக்கள் ஒரு அரசு போல சிந்திக்க வேண்டும், அரசு போல நடக்க வேண்டும். இது மிக முக்கியம். திரு ஐங்கரநேசன் தொட்டு காட்டிய விடயம் அதில் இருக்கு. நாங்கள் ஒரு அரசு போல சிந்திக்கின்றோம் இல்லை. சாதாரண மக்கள் சிந்திக்க மாட்டார்கள். சாதாரண மக்கள் எப்பொழுதும் வளமையான ஆசாபாசங்கள் கூடாகத்தான் சிந்திப்பார்கள். அவர்களிடம் கோபம் இருக்கும், கொந்தளிப்பு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அரசியலை செய்பவர்கள், அந்த சமூகத்தின் அரசியல் சக்தி, அது ஒரு அரசு போல சிந்திக்க வேண்டும். நாங்கள் ஒரு காலம் அரசுடைய மக்களாக இருந்தோம், போர்த்துகீசர் வர முந்தி. பிறகு நிலத்தை கட்டுப்படுத்தும் வளர்ச்சியை ஆயுத போராட்டம் அடைந்த பொழுது கிட்டத்தட்ட 24 ஆண்டுகள் ஒரு கருநிலை அரசை கொண்டிருந்தோம். இப்பொழுது இல்லை. எனவே ஒரு அரசு போல சிந்திக்க வேண்டும். இது மிக முக்கியம். நாங்கள் அரசு போல சிந்திக்கின்றோமா? இல்லை. அரசு போல சிந்திப்பதென்றால் முதலில் நாங்கள் எங்களை தேசமாக திரட்டிக் கொள்ள வேண்டும். அப்படி தேசமாக திரட்டிக் கொண்டால் தான், ஒரு பவர் சோர்ஸாக வந்தால் தான் அரசாக சிந்திக்கலாம். அரசாக சிந்திப்பதென்றால் என்ன? அரசறிவியலில் அரசு ஒரு உயிரி அல்ல என்று சொல்வார்கள். அரசுக்கு வெக்கம், துக்கம், கோசம், மானம் ஒன்றும் கிடையாது. அரசு இன்னொரு அரசோடு கொள்ளும் உறவு புனிதமானதும் அல்ல. அது முழுக்க முழுக்க வியாபாரம். அது முழுக்க முழுக்க நலன்களின் அடிப்படையிலானது. அதை நீங்கள் எந்த புனித புத்தகத்துக்குள்ளும் தேட முடியாது. அரசுக்கும் அரசுக்குமான உறவு என்பது முழுக்க முழுக்க நிலையான நலன்களின் அடிப்படையிலானது. அரசுகள் அப்படித்தான் இன்னொரு அரசோடு தொடர்பு கொள்ளும். இந்த இடத்தில் நாங்கள் கோஷமாக வீதமாக எல்லாம் முடிவெடுக்க முடியாது. சில இடங்களில் எங்களுடைய நலன்களும் ஒரு வெளியரசின் நலன்களும் ஒத்துப்போகிற இடத்தில் ரெண்டும் ஒன்றை ஒன்று வெட்டுகிற பொதுப்புள்ளியில் பேரத்தை பேசு, பேரத்தை பேசு. இந்த இடத்துல வீரம் கதைச்சு கொண்டிருக்கிறார். நாங்கள் ஒரு அரசை போல சிந்திக்க வேண்டும். உதாரணமாக ஜப்பான், இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஜப்பான் தோற்கடிக்கப்பட்டது.
பஸ்பமாக்கப்பட்டது. இரண்டு நகரங்களின் மீது அமெரிக்கா அணுகுண்டை வீசி லட்சக்கணக்கான ஜப்பானியர்களை கொன்றது. ஜப்பானியர்கள் என்ன செய்தார்கள்? யுத்தம் முடிந்ததும் ஜப்பானியர்கள் பழிவாங்கும் உணர்ச்சியோடு அமெரிக்காவை அணுகவில்லை. மாறாக தங்கள் பழிவாங்கும் உணர்ச்சி முழுவதையும் கொண்டு போய் தொழில்நுட்பத்தில் போக்கஸ் பண்ணினார்கள். மிக குறுகிய காலகட்டத்தில் ஜப்பான் உலகின் தொழில்நுட்ப பேரரசாக எழுச்சி பெற்றது. தன்னை தோற்கடித்த அமெரிக்காவிடம் தன் பாதுகாப்பை கொடுத்துவிட்டு, சரணடையில கொடுத்துவிட்டு, ஜப்பான் தன் முழு சக்தியையும் தொழில்நுட்பத்தில் குவித்தது. ஜப்பான் ஒரு உதாரணம். ஜப்பான் தன்னை தோற்கடித்தவர்களை பழிவாக்குவதற்கு பதிலாக தன்னை ஒரு தொழில்நுட்ப பேரரசாக, இன்றைக்கும் ஜப்பான் தான் உலகத்தின் தொழில்நுட்ப பேரரசு எழுச்சி பெற்றது. ஜப்பானிடமிருந்து ஈழத்தமிழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டு நகரங்களை சாம்பலாக்கினார்கள். அந்த சாம்பலில் இருந்து பீனிக்ஸ் பறவை போல ஜப்பான் எழும்பியது. ஏனென்றால் ஜப்பான் ஒரு அரசு இருந்தது. ஜப்பான் ஒரு அரசை போல சிந்தித்தது. அரசுக்கும் அரசுக்கும் இடையிலான உறவுகள் அப்படித்தான் இருக்கும். அங்க ரோசம் மானம் கிடையாது. ரோசம் மானம் கிடையாது. உலகின் அரசுக்கும் அரசுக்கும் இடையிலான உறவுகள் அப்படித்தான் இருக்கு இன்றைக்கு. உதாரணமாக இன்றைக்கு இருக்கும் அமெரிக்க அதிபர் ஒரு வெளிப்படையான ஆள். எல்லாவற்றையும் வெளிப்படையா கதைக்கிறார். அதுல ஒரு உண்மை தெரிய வருது. அமெரிக்க பேரரசின் நிஜ முகம் எங்களுக்கு தெரியுது. இதுக்கு முன்னுக்கு இருந்த நவநாகரிகமான அமெரிக்க தலைவர்கள் இப்படி கதைக்க மாட்டேன். அவைகள் பவிசா நடந்து கொள்கிறோம். ஒரு பவித்திரமான எல்லைக்குள் தங்களை வைத்துக் கொள்வார்கள். பெரிய ஆட்கள் மாதிரி நடப்பினோம். ட்ரம்ப் அப்படியெல்லாம் யோசிப்பதில்லை. அவர் வெளிப்படையாகவே வியாபாரம் பேசுகிறார், வெளிப்படையாகவே மிரட்டுகிறார். இது ஒரு நல்ல உதாரணம் என்னவென்றால், இன்றைக்கு அமெரிக்க பேரரசு ஒரு வகையில் எங்களுக்கு முன் நிர்வாணமாக நிற்கிறது. அதுதான் அரசு. அரசுகள் அப்படித்தான் இருக்கும். நாங்கள் கருதுவது போல அவை புனிதமான அரசுகளாக இருப்பதில்லை. எனவே ஈழத்தமிழர்கள் ஒரு அரசை போல செயற்பட வேண்டும். இறந்த காலத்தில் வாழ முடியாது. நாங்கள் இறந்த காலத்தை கடந்து வர வேண்டும். நாங்கள் இறந்த காலத்தில் வாழ்வோமாக இருந்தால் தொடர்ந்தும் தூர்ந்து கொண்டு போவோம், தூர்ந்து கொண்டு போகிறோம். பாருங்கள், சமூக வலைத்தளங்களில் நாங்கள் எப்படி சண்டை பிடிக்கிறோம். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு, பிஸ்ட்ராந்த்ரோபோபியா என்று. பிறரை நம்பாமை. இது ஒரு போபியா. இறந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள், துரோகங்கள், ஏமாற்றங்கள் என்பவற்றின் விளைவாக யாரையும் நம்பாமை.
அதனால் எரிச்சலோடு கூடிய ஒரு பயம், இதுதான் அந்த பிஸ்டான்த்ரோபோபியா. இந்த போபியாவுக்குள் இது தனிப்பட்ட உறவுகளுக்குரியது என்றாலும் கூட சமூக உறவுகளுக்குள்ளும் இதை காணலாம். ஈழத்தமிழர்களிடம் 2009க்கு பின் அந்த மனோநிலை அதிகமாக வளர்ந்து வருகிறது. ஏனென்றால் அந்த அளவுக்கு கசக்கி பிழியப்பட்ட மக்கள் நாங்கள், அந்த அளவுக்கு சாவினால் சப்பி துப்பப்பட்ட மக்கள் நாங்கள். இந்த பூமியிலே உள்ள எல்லா பேரரசுகளின் கைகளிலும் எங்களோட ரத்தம் ஒட்டி கொண்டிருக்கு. போர்த்துகீசர் முதலில் எங்கள் அரசை அழித்தார்கள், அங்கிருந்து தொடங்குது. பிறகு ஒல்லாந்தர், ஆங்கிலேயர், ஆங்கிலேயர் எங்களையும் சிங்களவரையும் பிரித்து கையாண்டார்கள். வெளியே போக அரசை அவர்களிடம் கொடுத்து விட்டு போனார்கள். நாங்கள் அரசற்ற மக்கள் ஆனோம். அதுக்கு பிறகு முதலாம் கட்ட ஈழப்போர். முதலாம் கட்ட ஈழப்போரில் ஜெயவர்தனாவோடு நின்ற நாடுகள் முழுக்க இன்றைக்கு ஐநாவில் எங்களுக்கு பிரேரணை கொண்டு வருகின்றன. முதலாம் கட்ட ஈழப்போரில் அது கெடுபிடி போர்க்காலம். முதலாளித்துவ நாடுகளின் பக்கம் ஜேஆர், கம்யூனிஸ்ட் நாடுகளின் பக்கம் இந்தியா. அப்ப அந்த கெடுபிடி போரில் இந்த இரண்டு பேரரசுகளுடையதும் நிழல் போரை நாங்கள் நிஜ போராக செய்தோம், நாங்களும் சிங்கள மக்களும். அதான் உண்மை. அந்த போரில் ஜெயவர்தனாவோடு நின்ற நாடுகள், அதாவது விமானங்களை வழங்கினார்கள், குண்டுகளை வழங்கினார்கள், பயிற்சி வழங்கினார்கள், வடக்கு கிழக்கை பிரிப்பதற்கு உபாயம் சொல்லிக் கொடுத்தார்கள், SDF கட்டி எழுப்புவதற்கான உபாயங்களை சொல்லிக் கொடுத்தார்கள், குடியேற்றங்களை உருவாக்குவதற்கான திட்டங்களை வகுத்துக் கொடுத்தார்கள். நேரடியாகவே மேர்சனரிஸ் கூலிப்படைகளை அனுப்பி சண்டை செய்தார்கள். பிரித்தானிய மேர்சனரிஸ் வந்து நின்றார்கள். இப்படி எல்லாம் அனுப்பி முதலாம் கட்ட ஈழப்போரில் நாங்கள் சண்டை செய்தது இந்த வெள்ளைக்கார நாடுகளோடு தான். ஆனால் அதே வெள்ளைக்கார நாடுகள் தான் இன்றைக்கு ஐநாவில் எங்களுக்கு ஆதரவாக தீர்மானங்களை கொண்டு வருகின்றன. அவை முழுமையான ஆதரவில்லை, ஆனால் கொண்டு வருகின்றன. இப்ப சொல்லலாமா, நீதான் முதலாம் கட்ட ஈழப்போரில் எங்கள் தலைகளில் குண்டுகளை போட்டவன், நீ எங்களுக்கு தீர்மானம் கொண்டு வராது என்று? இல்லை. ஒரு அரசாக சிந்தித்தால் இந்த இடத்தில் அவர்களுக்கு தேவை இருக்கு, எங்களுக்கு தேவை இருக்கு, நாங்கள் சுதாகரித்துக் கொள்வோம், நலன்களின் அடிப்படையில் பேதம் செய்வோம். முதலாம் கட்ட ஈழப்போரில் மேற்கத்திய நாடுகள் எங்களை அழிப்பதற்கு சகலதையும் செய்தன. யாருக்கு? ஜெயவர்தனாவுக்கு. அடுத்த கட்டம் இந்தியாவுடனான போர். யாரு எங்களுக்கு பயிற்சி தந்தார்களோ, யாரு எங்களுக்கு ஆயுதம் தந்தார்களோ அவர்களுடைய சண்டை. இது இரண்டாவது ஈழப்போர். பிறகு மூன்றாம் கட்டம் வருகிறது. நாலாம் கட்டத்தில் ஆயுத போராட்டம் அரங்கில் இருந்து அகற்றப்படுகிறது. இப்பொழுது மறுபடியும் மேற்கை மையமாக கொண்ட ஓர் அரசியல், ஜெனீவா மைய அரசியல். கடந்த 16 ஆண்டுகளாக என்ன பெற்றிருக்கிறோம்? அரைகுறை தீர்மானங்கள். இம்முறை தீர்மானம் தெளிவாக சொல்கிறது, அரசாங்கம் தன்னையும் தமிழ் மக்களின் தரப்பு என்று கூறத் தொடங்கிவிட்டது.
இந்த தோல்வி எங்கிருந்து வருகிறது? நான் முன்பு சொன்னது போல ஒருவர் மற்றவரை நம்பாத மக்களாக மாறிவிட்டோம். போய் பாருங்கள் சமூக வலைத்தளங்களை, போய் பாருங்கள் கைபேசி செயலிகளை, ஒருவர் மற்றவரை பிடிச்சு தின்னுகிறோம். நாங்கள் பாவிக்கிற வார்த்தைகள், படிச்சாக்கள், பக்குவமானாக்கள், சமூகத்தில் பொறுப்பான பதவிகளை வகிப்பவர்கள் தங்கள் அரசியல் எதிரிகளை விமர்சிக்கும் பொழுது எவ்வளவு அற்பத்தனமான வார்த்தைகளை பாவிக்கின்றோம். நாங்கள் ஒரு பெருமைக்குரிய மக்கள் அல்லவா? ஏன் இப்படி சீரழிந்து போனோம்? யாரையும் நம்பாமை என்பது நாங்கள் எங்களை எந்த நாட்டையும் நம்பவில்லை, நம்பக்கூடாது. அரசற்ற மக்கள் யாரையும் நம்பக்கூடாது. நம்ப நட நம்பி நடவாங்க. ஆனால் நாங்கள் தெரிவு செய்த அரசியல்வாதிகளையும் நாங்கள் நம்பியோம். ஒரு புறம் ஓட் பண்றோம், இன்னொரு புறம் திட்டுறோம். இன்னொரு புறம் அண்மையில கிட்டப்புக்களால வந்த அந்த நாடாளுமன்ற உறுப்பினரை தெரிவு செய்துவிட்டு அவர் கதைக்கு நாங்க பார்த்து சிரிக்கிறோம். யாரை பார்த்து யார் சிரிப்பது? உங்களை பார்த்து நீங்களே சிரிக்கிறீங்களே, நீங்கள் தானே தெரிந்தெடுத்து அனுப்பினீங்க. யாரை பார்த்து யார்? எங்களுடைய குரூரமான அரசியலில் எங்களையே பார்வையாளர்களாக மாற்றி நாங்கள் பார்த்து சிரிக்கிறோம். யார? நாங்கள் தெரிந்தெடுத்த ஆள். அப்ப எங்க வந்து நிக்குது? நாங்கள் மற்றவர்களை வெறுப்பதில் தொடங்கி ஒரு கட்டத்தில் அது சுய வெறுப்பா வந்துட்டு நாங்கள் எங்களையே வெறுக்கும் ஒரு வளர்ச்சிக்கு இது போகுது. ஒருவர் மற்றவர் அரசியல்வாதிகளை மட்டுமில்லை, ஒரு அமைப்புக்குள்ளேயே, சிவில் சமூகங்களுக்குள்ளேயே, கட்சிகளுக்குள்ளேயே. இன்றைக்கு உள்ளதில் பெரிய கட்சி நீதிமன்றத்தில் நிற்கிறது. யாழ்ப்பாணத்தின் நவீன யாழ்ப்பாணத்தை வடிவமைத்த திருச்சபைகளில் முக்கியமான திருச்சபை தென்னிந்திய திருச்சபை நீதிமன்றத்தில் நிற்கிறது. பெரும்பாலான கோவில் அறக்கட்டளைகள் நீதிமன்றத்தில் நிற்கின்றன. முந்தி வேலை சண்டை, இப்ப சமூக அமைப்புகளுக்கிடையே சண்டை. நாங்கள் ஒருவரை நம்பாத மக்களாக மாறிவிட்டோம். எங்கிருந்து இது வருகிறது? ஒன்று, ஒரு பெரும் தோல்விக்கு பின்னரான மனோநிலை. அதே நேரம் தலைமைத்துவ வெற்றிடம். தலைமைத்துவ வெற்றிடம். ஒரு பொருத்தமான தலைமை, பலமான தலைமை இருந்து இதுதான் என்று வழிகாட்டுமாக இருந்தால் இந்த சமூக வலைத்தளங்களில் நிகழும் மோதல்கள் பெருமளவுக்கு குறைந்துவிடும். வழிகாட்ட ஆளில்லை. எல்லாருமே அபிப்பிராயங்களை கூறுகிறார்கள், எல்லாருமே கருத்தை கூறுகிறார்கள். ஒரு பொருத்தமான தலைமை இருந்து ஆற்றுப்படுத்துமாக இருந்தால் இந்த முகநூல் சண்டைகளும் கைபேசி செயலிகளுக்கூடாக இருக்கிற சண்டைகளும் பெருமளவுக்கு கட்டுப்படுத்தப்பட்டுவிடும். ஒரு பொருத்தமான பலமான தலைமை இருக்குமாக இருந்தால் அந்த தலைமை ஒரு ஜனவசியம், ஒன்றோ பலவோ ஜனவசியம் மிக்க தலைமைகளாக இருக்குமாக இருந்தால் அவர்கள் சொல்வதை மக்கள் கேட்பார்கள். இப்பொழுது ஊரில் இவர் சொன்னால் அது சரி, இவர் செய்தால் அது சரி, இவர் நம்பலாம் என்று சொல்லத்தக்க ஆட்கள் எத்தனை பேர் பொது வாழ்வில் உண்டு?
கட்சிகளுக்குள் அப்படிப்பட்ட ஆட்கள் இல்லை என்பதனால் தானே கட்சிக்கு வெளியில் பிரமுகர்களை தேடுகிறோம். ஏன் வெளியில தேடுறோம்? ஏன் பரசூட்டில் கொண்டு வந்து இறக்க பார்க்கிறோம்? எங்களுக்கு இல்லை. என்ன இல்லாம பண்ணுது? நாங்கள் ஒருவரையும் நம்புறதில்லை. எல்லாரிலும் சந்தேகம், எல்லாரிலும் வெறுப்பு. நாங்கள் வெறுப்பர்களாகிவிட்டோம். வெறுப்பர்களின் தேசம், முகநூலில் சிதறி கிடக்கும் ஒரு தேசம். எனவே இந்த இடத்தில் ஒரு பொருத்தமான தலைமை எழுச்சி பெற்று ஒன்றல்ல எழுச்சி பெற்று இதுதான் சரி, இதை நோக்கி வா என்று சொன்னால் அதை கேட்கும் ஒரு கலாச்சாரம் வளருமாக இருந்தால் நாங்கள் எய்யப்பட்ட அம்புகளாக மாறுவோம். நாங்கள் உன்னதமான மக்கள். நாங்கள் உலகமே வியக்கும் வீரத்தை காட்டிய மக்கள், உலகமே வியக்கும் தியாகங்களை செய்த மக்கள், சான்றோர்களை கொன்ற இனம் நாங்கள். நாங்கள் ஒரு இத்துணுண்டு மக்கள். ஆனால் முழு உலகத்தையும் திரும்பி பார்க்க வைக்கும் நொதியம் நாங்கள். தென்னாசிய பிராந்தியத்தின் மகத்தான நொதியங்கள் நாங்கள். இன்றைக்கு நொதிக்காமல் மந்திச்சு போய் இருக்கிறோம். நல்ல தலைவர்கள் வரும் பொழுது எங்களுடைய பலத்தை அவர்கள் எங்களுக்கு திருப்பி காட்டுவார்கள். அனுமாரை போல எம் பலம் எதுவென்று தெரியாமல் குன்றி போயிருக்கிறோம். ஒரு மூச்சில் இந்து சமுத்திரத்தை கடக்கும் சக்தி மிக்க மக்கள் நாங்கள். அந்த சக்தியை எங்களுக்கு திரும்ப நினைவுபடுத்தி அந்த சக்தியை திரட்டும் தலைவர்கள் வரும் பொழுது நாங்கள் ஒரு திரளாக எழுவோம், எழ வேண்டும். இன்றைக்கு தூத்து போனோம் என்பது உண்மை. ஆனால் ஹென்றி போர்ட் நடுக்க சொல்லுவார், வாழ்வில் எல்லாமே நெகட்டிவாக இருக்க, வாழ்வில் எல்லாமே தோல்வியாக இருக்க, ஒன்றை நினைவு கொள், எதிர்காற்றை உதைத்துக் கொண்டுதான் விமானம் பறக்க தொடங்குகிறது. எதிர்காற்று இல்லாட்டி விமானம் டேக் ஆஃப் ஆகாது. இது வான்பரப்பு அனுபவம். ஒரு கடற்தொழிலாளியை கேட்டால் அவர் சொல்வார், எல்லா நேரங்களிலும் காற்று வடக்காற்றாக இராது, எதிர்காற்றாகவும் இருக்கும். அப்பொழுது வண்டி வச்சு ஓடு. எதிர்காற்றாக இருந்தாலும் வண்டி வச்சு ஓடுனா சல்லப்பாட்டுல ஓடி போறது கொஞ்சம் நேரம் எடுக்கும். அரசற்ற தமிழ் மக்களுக்கும் இந்த பிராந்தியத்தில் இருக்கும் தெரிவு அதுதான், வண்டி வச்சு ஓடுறது. வண்டி வச்சு ஓடுறது என்றால் சண்டப்பாட்டுல ஓடி, அதாவது எதிர்காற்று வரும், ஆனா பாய அதுக்கேற்ற மாதிரி பக்குவமா பிடிச்சால் அப்படியே உலாஞ்சி சண்டையால ஓடி நேர போயிடும். நேர போனா படம் உடைஞ்சிடும். அப்படி போய் வண்டி வச்சு போய் இடத்துக்கு போகும், கொஞ்சம் நேரம் எடுக்கும். அரசற்ற தமிழ் மக்களுக்கு அதுதான் இருக்கிற ஒரே தெரிவு, வண்டி வச்சு ஓடுவது. அதுக்கு ஒரு அரசை போல நாங்கள் சிந்திக்க வேண்டும். எங்களை அரசை போல சிந்திக்க வைக்கும் தலைமைகள் மேலெழ வேண்டும். இன்றைக்கு கொஞ்சம் சப்பிகளாய் போனோம், இன்றைக்கு கொஞ்சம் சிதறி போனோம் தான். ஆனால் இப்படியே இருக்கலாம். இருந்தால் சில வேளை மாகாண சபை தேர்தல் நடந்தால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடந்ததுதான் திருப்பி நடக்கும்.
மருத்துவரும் அரங்குக்கு வருவார், வெளியிலிருந்து ஒரு நீதிபதியும் வருவாராக இருந்தால் வாக்குகள் சிதறும். வெல்லக்கூடிய தமிழ் கட்சியின் வாக்கு பலம் மேலும் உடையும். முன்னேறிக் கொண்டிருக்கும் தேசிய மக்கள் சக்தி மேலும் முன்னேறும். எனவே தமிழ் மக்களே, நாங்கள் ஒரு திரளாக மாற வேண்டும். நாங்கள் திரள வேண்டும். முதலில் ஒரு தேசமாக திரள்வோம், பிறகு ஒரு அரசாக சிந்தித்து அரசு போல செயற்படுவோம். அரசுகளின் உலகத்தில் அரசாக சிந்தித்து அரசு போல செயற்பட்டால் மட்டும்தான் தமிழ் மக்களுக்கு தீர்வு உண்டு. எப்படி? நாங்கள் திரண்டமாக இருந்தால் ஒரு பலமாக வருவோம். நான் தொடங்கி நடத்திய வாரம் ஒரு தேச திரட்சியை நாங்கள் உருவாக்குவோமாக இருந்தால் நாங்கள் ஒரு பவர் சோர்ஸாக மாறுவோம். போராடினால் தான் வாழ்வு. இரண்டாவது, அரசுகளை அணைக்க வேண்டும். அதற்கு அரசு போல சிந்திக்க வேண்டும். ஒரு அரசு போல சிந்தித்து அரசுகளை அணைப்போமாக இருந்தால் ஒரு பலமான மூன்றாவது தரப்பு எங்களோடு நிற்கும். கவனியுங்கள், இந்த பூமியிலே வெற்றி காணப்பட்ட பெரும்பாலான பொதுசன வாக்கெடுப்புகளின் பின்னணியில் அந்த பிராந்தியத்தில் இருந்த பேரரசு இருந்தது அல்லது உலக பேரரசு இருந்தது. உதாரணம், கிழக்கு தீமூர் அங்கே பிரிந்து போவதா இல்லையா என்று வாக்கெடுப்பு நடந்தது. கிழக்கு தீமூர் பிரிந்து போவது என்று வாக்களித்தது. அப்பொழுது இந்தோனேஷியா தன் படைகளை அனுப்பி அந்த வாக்கெடுப்புக்கு எதிராக அந்த மக்களை ஆக்கிரமித்தது. அத்தருணத்தில் ஆஸ்திரேலியா தலையிட்டது. ஆஸ்திரேலியா தலையிட்டு தான் அந்த வாக்கெடுப்பின் முடிவுகளை அமுல்படுத்தியது. எனவே அரசற்ற மக்களுக்கு அரசுகளின் அணைவு வேண்டும். இரண்டாம் உலக மாயுத்தத்துக்கு பின், குறிப்பாக கெடுபிடி போருக்கு பின் கிழக்கு ஐரோப்பாவில் சுதந்திரம் அடைந்த எல்லா நாடுகளும் அவ்வாறுதான் சுதந்திரம் அடைந்தன. கிழக்கு ஐரோப்பாவில் நிகழ்ந்த அத்தனை சுதந்திரங்களும் சுதந்திரம் என்றும் சொல்லலாம், நேட்டோ விரிவாக்கம் என்றும் சொல்லலாம். நேட்டோவின் பின்னணி இருந்தபடியால் தான் அந்த நாடுகளுக்கு விடுதலை கிடைத்தது. இல்லையா கிடைச்சிருக்காது. ஏனென்றால் ரஷ்யாவின் அணிகளாக காணப்பட்ட அந்த நாடுகளை தனித்தனியாக உதிரியலாக்கணும், திரும்பி ரஷ்யாவோட போகாதபடிக்கு உதிரியலாக்கணும். அந்த தேவை நேட்டோவுக்கு இருந்தது. அதனால் தான் கெடுபிடி போரின் பின் கிழக்கு ஐரோப்பாவின் பல நாடுகள் விடுதலை அடைந்தன. அப்படி விடுதலை அடைந்த நாடுகளும் சேர்ந்துதான் இந்த முறை ஜெனீவா தீர்மானத்தை எங்களுக்கு கொண்டு வந்தது. அந்த கொண்டு வந்த நாடுகளுக்கு அவையும் இருக்கிறோம். எல்லாருமா சேர்ந்து ஒரு நீர்த்து போன தீர்மானத்தை எங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். கடந்த 16 ஆண்டு கால.
ஆனால் இன்றைக்கு நான் சூழலியல் கதை